குரு சிஷ்ய உறவிற்கு சிறந்த எடுத்துக்காட்டாக ராமகிருஷ்ண பரமஹம்சரையும் விவேகானந்தரையும் தவிர வேறு யாரை குறிப்பிட முடியும்? தன் காரண அறிவு ஏற்றுக்கொள்ளும் விஷயங்களையும் தான் அனுபவபூர்வமாக உணர்ந்த விஷயங்களை மட்டுமே ஏற்றுக்கொண்டு தீப்பிழம்பாக வாழ்ந்தவர் விவேகானந்தர். அதே சமயம் காளியின் பக்தியில் கரைந்து போய் சதா அவளின் திருநாமத்தை உச்சரித்துக் கொண்டே புற உலக நினைப்பு இல்லாமலே வாழ்ந்தவர் ராமகிருஷ்ணர். இவர்கள் இருவரும் ஒரே நிலையில் ஐக்கியமாவதென்பது யாராலும் புரிந்து கொள்ள முடியாத ஒரு பரிமாணத்தில் நிகழ்ந்தது. விவேகானந்தர் முற்பிறவியில் யாராக இருந்தார், அவர் ராமகிருஷ்ணரை எப்படி சந்தித்தார், ராமகிருஷ்ணர் விவேகானந்தருக்கு கடவுளை எப்படி காட்டினார் போன்ற அரிய தகவல்களை இனிவரும் பதிவுகளில் அத்தியாயங்களாக பார்க்கலாம். கல்கத்தாவில் ஒரு பகுதியான சிம்லா எனும் பகுதியில் மிகுந்த செல்வாக்கோடு வாழ்ந்த தத்தா குடும்பத்தில் துர்காச்சரண் தத்தா தனக்கு மகன் ஒருவன் பிறந்ததும் உலகை துறந்து சன்னியாசியாகி அந்த மகன் விஸ்வநாத் தாயின் அன்பான பாதுகாப்பில் வளர்ந்து கல்கத்தா உயர்நீதிமன்றத்தில் தலை சிறந்த வழக்கறிஞராக விளங்கினார். ஏராளமான பணத்தை அவர் சம்பாதித்ததை தண்ணீர் போல பெரும்பாலும் தர்ம காரியங்களுக்காகவே செலவழித்தார். அவருடைய மனைவி புவனேஸ்வரி தேவி பல்வேறு திறமைகளும் நல்ல குணங்களும் ஆழ்ந்த கடவுள் பக்தியும் பொறுமையும் நிறைந்தவர். இந்த மகிழ்ச்சியான தம்பதிகளுக்கு 1863ஆம் ஆண்டில் இறைவனின் திருவருளால் ஆண் குழந்தை ஒன்று பிறந்தது. அந்த குழந்தை நரேந்திரன்தான் பிற்காலத்தில் உலகம் போற்றும் உத்தமரான சுவாமி விவேகானந்தர். இளம் வயதிலிருந்தே நரேந்திரன் தன் நண்பர்கள், விளையாட்டுத் தோழர்கள் மத்தியில் தனி திறமை பெற்றவராக விளங்கினார். நல்ல வலிமையான உடலும் வீரியமுள்ள அறிவாற்றலும் அதே நேரத்தில் மிகவும் இரக்கமுள்ள சிந்தனையோடும் நரேந்திரன் பிறந்திருந்தார். சிறந்த புத்தி கூர்மை, அசாதாரண நினைவாற்றல், ஆழ்ந்த சிந்தனை, தெளிவான ஞானம், சத்தியத்திடம் அளவற்ற பற்று, யாரையும் மதிக்காத, யாருக்கும் கட்டுப்படாத சுதந்திரத்தன்மை, துணிச்சலான செயல்திறமை இவற்றோடு ஏழைகளிடம் அளவு கடந்த கருணை ஆகிய குணங்களால் நரேந்திரன் எல்லோரும் கண்டு அதிசயத்தக்கவனாக விளங்கினார். படிக்கத் தொடங்கியதும் பல துறைகளிலும், குறிப்பாக வரலாற்றிலும் தத்துவத்திலும் மிகுந்த தேர்ச்சி பெற்று விளங்கினார். உடற்பயிற்சியிலும் சிறந்த நிபுணனாகவே விளங்கினார். இசையிலும் நல்ல திறமை பெற்றிருந்தார். அவருடைய தந்தைதான் இப்படி எல்லா வகையிலும் ஆற்றலிலும் சிறந்து விளங்க உற்சாகமூட்டுபவராக இருந்தார். மத ஒருமைப்பாடே அடிப்படையாக அமைந்த சமய வாழ்வில் இயல்பாகவே நரேந்திரனுக்கு ஆழ்ந்த ஈடுபாடு இருந்தது. சிறுவனாக இருக்கும் பொழுது மண்ணால் செய்த இறைவனின் திருவுருவங்களை வாங்கி பூஜை செய்து அதன் முன் அமர்ந்து தியானத்தில் ஈடுபடுவார். ஒருநாள் வீட்டின் உட்பகுதியில் தனியாக இருந்த அறைக்குள் சென்று தாளிட்டுக் கொண்டு தியானத்தில் அமர்ந்தார். நெடுநேரமாகியும் அவரை காணாத பெற்றோர்களும் மற்றவர்களும் வீடு முழுவதும் அவரை தேடி காணாமல் இறுதியில் வீட்டின் மூலையில் தனியாக இருந்த அந்த அறையின் கதவு உட்புறமாக பூட்டப்பட்டிருப்பதைக் கண்டு அதை உடைத்து உள்ளே சென்று பார்த்தபோது நரேந்திரன் உலகையே மறந்து தியானத்தில் ஆழ்ந்திருந்தார். அவரை பிடித்து அசைத்து உலுக்கி உலக நினைவுக்கு கொண்டு வந்தார்கள். அந்த அளவிற்கு சிறு வயதிலேயே தியானத்தில் ஆற்றல் பெற்றவராக விளங்கினார்.
அந்த காலத்தில் இளைஞர்கள் போல் அப்போது மிகுந்த புகழோடு விளங்கிய சமய இயக்கமான பிரம்ம சமாஜத்தில் அவர் சேர்ந்திருந்தார். அதன் தலைவரான மகரிஷி வேதாந்திரநாத் தாகூரிடம் உபதேசத்திற்காக அவ்வப்போது செல்வார். நரேந்திரரிடம் யோகிக்குரிய பல அடையாளங்களைக் கண்ட தேவேந்திரர் அவரை ஆழ்ந்த தியானம் செய்யுமாறு உற்சாகமூட்டினார். ஆழ்ந்த தியானம் செய்தபொழுது தெய்வீக காட்சி ஒன்று நரேந்திரனுக்கு தோன்றியது. அது பற்றி அவர் பிற்காலத்தில் கூறும்போது, ஒவ்வொரு நாளும் நான் படுக்கைக்கு போகும்போது இரண்டு காட்சிகள் என் மனக்கண் முன் வந்து நிற்கும். ஒன்றில் நான் இந்த உலகத்திலேயே மிக சிறந்த ஆற்றல் கொண்டவனாகவும் பெரும் செல்வமும் ஆட்களும் அரண்மனையும் உடையவனாகவும் உலகம் முழுவதும் என்னை புகழ்ந்து வரவேற்கும் உன்னத நிலையில் இருப்பேன். உண்மையிலேயே அத்தகைய நிலையை அடையும் ஆற்றல் என்னிடம் இருந்ததை அப்போது நான் திடமாக உணர்ந்தேன். அடுத்த வினாடியே மற்றொரு காட்சி தோன்றும். அதில் கௌபீனம் அணிந்தவனாய் பிச்சை எடுத்துக்கொண்டு மரத்தடிகளிலும் மற்ற இடங்களிலும் இரவுகளை கழித்து உலகம் முழுவதும் சுற்றும் துறவியாக கடவுள் ஒருவரையே நம்பி வாழ்பவனாக இருப்பேன். இந்த வாழ்க்கையையும் என்னால் நடத்த முடியும் என்ற ஆழ்ந்த உணர்வு எனக்கு தோன்றும். இந்த இரண்டு காட்சிகளில் இரண்டாவது காட்சியே என் மனதிற்கு மிகவும் பிடித்திருந்தது. ஒரு துறவியைப் போன்று பெருந்தன்மையாக வாழும் வாழ்க்கை உலகிலேயே புனிதமானது என்றும் அதனால் சந்நியாசி ஆகிவிடுவது என்று எண்ணினேன் என்று கூறியுள்ளார். ஆழ்ந்த படிப்பிலும் கூர்மையான அறிவாலும் நரேந்திரன் வாதம் புரிவதில் இணையற்ற திறமை பெற்றிருந்தார். தனக்கு சாதகமான கருத்துக்களை வரிசை வரிசையாக அடுக்கி எதிரிகளை திணறடித்து எப்படிப்பட்டவர்களையும் வாயடைத்து நின்றுவிடும்படி செய்வார். கல்லூரியில் படிக்கும்போது நாத்திகவாதம் நிறைந்த மேல்நாட்டு தத்துவ நூல்களை ஆழ்ந்து கற்றார். பிறவியிலேயே கடவுள் நம்பிக்கை மிகுந்த நரேந்திரனின் கடவுள் நம்பிக்கையில் இந்த நாத்திக நூல்கள் பெரும் அதிர்ச்சியை கொடுத்தன. சில காலம் வரை அவரை கடவுள் நம்பிக்கையை இழக்கும்படி கூட செய்தன. அவர் வெறும் சாஸ்திர படிப்பை மட்டும் சமயம் என்று கொள்ளவில்லை. கடுமையான பிரம்மச்சரியத்தையும் மற்றும் பல கடுமையான சாதனைகளையும் கையாண்டார். சாஸ்திரங்களில் கூறியபடி எளிய உணவு உட்கொண்டு வெறும் தரையில் படுத்து கடினமான தவங்களை செய்து கடவுளை காண விரும்பினார். உலகையே மறந்து மணிக்கணக்காக தியானம் செய்வார். இந்த நேரத்தில் அவர் மனதில் சந்தேகம் எழுந்து பெரிய போராட்டத்தை உருவாக்கி அவரை அமைதி இழந்தவனாக ஆக்கியது. ஆங்கில தத்துவவாதிகள் இந்து சமயம் கூறும் உருவக்கடவுளை ஏற்றுக்கொள்ளவில்லை. பகுத்தறிவு பகுத்தறிவு என்று அவர்கள் நுணுகி ஆராய்ந்து அதையே சுவையான காரண காரியங்களோடு படிப்பவர் மனம் கவரும் வகையில் எழுதி ஒவ்வொரு மனிதனிடமும் உள்ள சுய சிந்தனையும் பகுத்தறிவையும் மட்டுமே கடவுள் என்று கூறினர். எப்போதும் காரண காரியத்தில் அதிக விருப்பம் கொண்ட நரேந்திரன் அந்த கருத்துக்களை விருப்பத்தோடு ஏற்றுக்கொண்டார். அதே நேரத்தில் இளமையிலிருந்து அவர் கற்று வந்த இந்து சமய கருத்துக்களும் அவர் செய்து வரும் ஆழ்ந்த தியானமும் இந்த மேல்நாட்டு தத்துவ கருத்துக்கு எதிராக மனதில் எழுந்தன. சத்தியத்தை காண்பதில் ஆவலும் எதற்கும் துணிச்சலும் கொண்ட நரேந்திரனால் இரண்டு தத்துவங்களிலுமே அமைதி காண முடியவில்லை. மேல்நாட்டு தத்துவங்கள் படிப்பதற்கு சுவையாக ஒரு போதை மருந்து போல இருந்ததே தவிர முடிவான கருத்தை தரவில்லை. இந்திய தத்துவங்கள் மேலும் மேலும் விளக்கங்களையும் விரிவுரைகளையும் தந்ததே தவிர அனுபவபூர்வமாக நடைமுறையில் அதை நடத்தி காட்டும் ஆற்றல் பெற்றிருக்கவில்லை.
இந்த நிலையில் சத்தியத்தை காணும் துடிப்பு மேலிட்டு அது ஏக்கமாகவே மாற தனக்கு அந்த கடவுளை காட்டுபவரை தேட ஆரம்பித்தார். அவர் சேர்ந்திருந்த பிரம்ம சமாஜம் அவருக்கு இதில் உதவும் நிலையில் இல்லை. எனவே கடவுளை காண வேண்டும் என்ற ஆவலில் அப்போது வங்காளம் முழுவதும் ஆன்மீக சாதனைக்கு பெயர் பெற்று விளங்கிய எல்லோராலும் மகரிஷி என்று அழைக்கப்பட்ட தேவேந்திரநாத் தாகூரிடம் சென்றார். ஐயா, நீங்கள் கடவுளை பார்த்திருக்கிறீர்களா என்று கேட்டார். அவர் தந்த பதில் நரேந்திரருக்கு திருப்தி தரவில்லை. மறுபடியும் கடவுளிடம் தன்னை அழைத்துச் செல்பவரை தேடிக்கொண்டிருந்த அந்த நெருக்கடியான நேரத்தில்தான் நரேந்திரர் ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சரை சுரேந்திரநாத் மித்ராவின் வீட்டில் 1880ஆம் ஆண்டு நவம்பர் மாதத்தில் சந்தித்தார். அப்போது அவர் கல்வியில் BA முதலாம் ஆண்டு தேர்வுக்கு படித்துக் கொண்டிருந்தார். அந்த சந்திப்பில் நரேந்திரர் சில பாடல்களை பாடினார். அவரை பார்த்த குருதேவர் அவருடைய தோற்றத்தை உற்று கவனித்து அவரை பற்றி எல்லா செய்திகளையும் கேட்டு தெரிந்து கொண்டார். பிறகு அவரை தட்சிணேஸ்வரத்துக்கு வரும்படி அழைத்தார். பரீட்சையில் நரேந்திரன் தேறியவுடன் அவரின் தந்தை அவருடைய திருமண ஏற்பாடுகளுக்கு முனைந்தார். ஆனால் நரேந்திரனோ திருமணத்துக்கு பிடிவாதமாக மறுத்ததால் பேசிய திருமணங்கள் எல்லாமே நின்றுவிட்டன. அவருடைய உறவினரான ராமச்சந்திர தத்தா நரேந்திரரின் நோக்கத்தை அறிந்து அவரை பாராட்டினார். ஒரு நாள் அவரிடம், ஏன் கடவுளை காண வேண்டும் என்று நீ இங்கும் அங்கும் அலைகிறாய்? உனக்கு உண்மையிலேயே கடவுளை காண வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால் தட்சிணேஸ்வரத்துக்குச் சென்று ஸ்ரீ ராமகிருஷ்ணரை பார் என்றார். கொஞ்சம் நாட்களுக்கு பிறகு நரேந்திரரை தட்சிணேஸ்வரம் போக அழைத்ததும் தன்னுடைய சில நண்பர்களுடன் நரேந்திரன் தட்சிணேஸ்வரத்துக்கு புறப்பட்டார். ஸ்ரீ ராமகிருஷ்ணர் தம்முடைய மகத்தான சீடன் தன்னை முதன் முதலில் சந்தித்தவற்றை கீழ்வருமாறு கூறியிருக்கிறார். நரேந்திரன் மேற்கு வாசல் வழியாக இந்த அறைக்குள் வந்தான். அவனோடு வந்தவர்கள் உடை, உடல் இவற்றின் அழகில் நல்ல கவனம் செலுத்தி இருந்தனர். இவனோ அதை பற்றி சிறிதும் கவலைப்பட்டவனாக தெரியவில்லை. வெளி உலகம் பற்றி சிறிதும் அக்கறை இல்லாதவனாக அவன் இருந்தான். அவனுடைய மனம், உள்ளார்ந்த மனத்தின் ஒரு பகுதி எப்போதுமே தியானத்தில் மூழ்கி கிடப்பது அவனது கண்களில் இருந்து தெளிவாக தெரிய வந்தது. உலக ஆசைகள் நிறைந்த கல்கத்தா நகரில் இருந்து இப்படிப்பட்ட ஆன்மீகம் நிறைந்த இளைஞன் வருவதைக் கண்டு நான் ஆச்சரியப்பட்டேன். தரையில் ஒரு பாய் போடப்பட்டிருந்தது. நான் அதன் மேல் அவனை உட்கார சொன்னேன். அவனோடு வந்த நண்பர்கள் உலக இன்பங்களை விரும்பும் சராசரி இளைஞர்களாகவே இருந்தார்கள். என் வேண்டுகோளுக்கு இணங்கி நரேந்திரன் சில வங்காள பாடல்களை பாடினார். அவன் ஆத்மாவோடு கலப்பதற்கு துடிக்கும் துடிப்பை பொங்கி வரும் உணர்ச்சியோடு வெளிப்படுத்தும் பாடல்களாக அவை இருந்தன. அளவற்ற ஏக்கத்தை அவன் அந்த பாடல்களில் வெளிப்படுத்தினான். அதை கேட்டு என் உணர்ச்சிகளை என்னால் கட்டுப்படுத்த முடியவில்லை. உலகையே மறந்து நான் சமாதியில் ஆழ்ந்து விட்டேன். அதன் பிறகு என்ன நடந்தது என்பதை நரேந்திரரின் வார்த்தைகளில் காண்போம். நான் பாடல்களை பாடினேன். சிறிது நேரம் கழித்து திடீரென்று அவர் எழுந்தார். என் கையை பிடித்து என்னை அறைக்கு வெளியே இருந்த அந்த அறையின் வடக்கு வராந்தாவிற்கு அழைத்து வந்தார். பிறகு கதவை மூடிவிட்டார். அங்கே நாங்கள் இருவருமே தனியாக இருந்தோம். அவர் எனக்கு எதையோ தனியாக உபதேசம் செய்யப் போகிறார் என்றே நினைத்தேன்.
ஆனால் அவரோ நான் சற்றும் எதிர்பாராத வகையில் என் கைகளை பிடித்துக் கொண்டு அளவற்ற மகிழ்ச்சியால் ஆனந்த கண்ணீர் சிந்தத் தொடங்கினார். பின்னர் அளவற்ற பக்தியுடன் என்னிடம், ஓ, எவ்வளவு காலம் கழித்து நீ வந்திருக்கிறாய்! என்னை இவ்வளவு காலம் காக்க வைக்கும் கடுமையான மனம் உனக்கு எப்படி உண்டாயிற்று? உலக ஆசை பிடித்த மக்களின் பேச்சை கேட்டு கேட்டு என் காதுகள் எரிந்து போய்விட்டன. என் மனதில் பொங்கும் ஆன்மீகத்தை அதை புரிந்து கொள்ளும் ஒருவரிடம் சொல்ல நான் எவ்வளவு துடித்துக் கொண்டிருக்கிறேன். இப்படியே தேம்பி தேம்பி அழுதபடி அவர் பேசிக் கொண்டிருந்தார். பிறகு இரண்டு கைகளையும் கூப்பி என்னை வணங்கியபடி என்னை பார்த்து, பிரபு நாராயணனின் அவதாரமாகிய நரமுனிவரே, நீ மனித குலத்தின் துயர் தீர்க்கவே இப்போது நீ பிறந்துள்ளீர் என்பதை நான் அறிவேன் என்றார். அவருடைய பேச்சுக்களையும் நடத்தையும் கண்டு ஆச்சரியமடைந்த நான், எப்படிப்பட்ட பைத்தியத்தை நான் காண வந்திருக்கிறேன்? இவர் நிச்சயம் பைத்தியமாகத்தான் இருக்க வேண்டும். இல்லையென்றால் விஸ்வநாத தத்தாவின் மகனாகிய என்னை பார்த்து இப்படியெல்லாம் பேசுவாரா என்று நினைத்தேன். அப்போது அவர் திடீரென்று தன் அறைக்கு சென்று இனிப்பு, கற்கண்டு, வெண்ணெய் முதலியவனை கொண்டு வந்து தன் கையாலேயே என் வாயில் ஊட்டத் தொடங்கினார். என் கையில் கொடுத்து விடுங்கள், என் நண்பர்களோடு நான் சாப்பிடுகிறேன் என்று எவ்வளவோ சொல்லி பார்த்தேன். அவர் கேட்கவே இல்லை. உன் நண்பர்களுக்கு நான் வேறு தருகிறேன் என்று சொல்லியபடி அந்த இனிப்பு முழுவதையும் அவரே என் வாயில் ஊட்டி நான் தின்று முடித்த பிறகே என்னை விட்டார். பிறகு என் கைகளை பிடித்துக்கொண்டு, கூடிய விரைவில் நீ மட்டும் என்னிடம் தனியாக வருவதாக சத்தியம் செய் என்று கெஞ்சினார். அவருடைய கெஞ்சலை தாங்க முடியாமல் சரி வருகிறேன் என்று சொல்லிவிட்டு என் நண்பர்களிடம் திரும்பினேன். நண்பர்களோடு கலந்து கொண்டு ராமகிருஷ்ணர் மற்றவர்களிடம் பேசும் பேச்சையும் அவரது நடவடிக்கையும் கூர்ந்து கவனித்தேன். அவருடைய ஆன்மீக பேச்சிலிருந்தும் ஆனந்த நிலையிலிருந்தும் அவர் உலக இன்பங்களை முற்றிலும் துறந்தவர் என்பதை அவருடைய பேச்சுக்கும் நடத்தைக்கும் நெருங்கிய தொடர்பு இருப்பதையும் புரிந்து கொண்டேன். கடவுளை காண முடியும். நான் உன்னை பார்த்து உன்னோடு பேசுவது போல அவரையும் பார்க்கவும் அவரோடு பேசவும் முடியும். மனிதர்கள் தங்கள் மனைவிகளுக்காகவும் பிள்ளைகளுக்காகவும் வரும் பணத்திற்காகவும் குடம் குடமாக கண்ணீர் வடிக்கிறார்கள். ஆனால் கடவுளை காண்பதற்கு யார் கண்ணீர் வடிக்கிறார்கள்? ஒருவன் அவரை காண உண்மையாக அழுது துடித்தால் அவர் அவனுக்கு தன்னை காட்டி அருள்வார் என்று கூறினார். அவர் கூறிய இந்த பேச்சுக்களை கேட்டதும் என்னால் நம்பாமல் இருக்க முடியவில்லை. ஏனென்றால் அது சாதாரண சமய சொற்பொழிவாளரின் பேச்சாக இருக்கவில்லை. அவருடைய அனுபவத்தின் ஆழத்திலிருந்து அந்த சொற்கள் பாய்ந்து வந்தன. ஆனால் என்னால் அவருடைய இந்த பேச்சோடும் அவருடைய நடத்தையையும் இணைத்து பார்க்க முடியவில்லை. அதே நேரத்தில் அவருடைய துறவின் அளவையும் என்னால் குறைத்து மதிப்பிட முடியவில்லை. அவர் ஒரு பைத்தியமாக இருக்கலாம், ஆனால் அதிர்ஷ்டம் செய்த சிலரே அவரை போல் உலகத்தை துறக்க முடியும் என்று நினைத்தேன். அவர் பைத்தியமாக இருந்தாலும் அவர் துறவிகளுக்கெல்லாம் துறவி, உண்மையான ஒரு மகான். அதற்காக மட்டுமே மனித சமூகம் முழுவதும் அவரை போற்றி வணங்க வேண்டும் என்று நினைத்தேன். இத்தகைய ஒன்றுக்கொன்று முரண்பாடான எண்ணங்களோடு அவரை வணங்கி கல்கத்தா போக என்னை அனுமதிக்கும்படி கேட்டுக்கொண்டு அவரிடம் இருந்து விடைபெற்று திரும்பினேன்.
இப்படி முரண்பாடான எண்ணங்களோடு கல்கத்தாவிற்கு புறப்பட்ட நரேந்திரர் ஒரு மாதம் கழித்து ராமகிருஷ்ணரை மீண்டும் சந்திக்க வந்தபோது நடந்த நிகழ்வுதான் நரேந்திரரின் வாழ்க்கையில் திருப்பு முனையாக அமைந்தது. மறுபடியும் நரேந்திரர் ராமகிருஷ்ணரை பார்க்க வருவதற்குள் ஒரு மாதம் கழிந்தது. இந்த முறை அவர் தனியாக சென்றார். அவருடைய சந்திப்பு குறித்து அவரே கூறியதை காண்போம். நான் அறைக்குள் நுழைந்தபோது அவர் மட்டும் தனியாக கட்டிலில் உட்கார்ந்திருந்தார். என்னை பார்த்ததும் அவர் மகிழ்ச்சியடைந்தார். மிகுந்த அன்போடு என்னை அழைத்து பக்கத்தில் அமர்த்தி கொண்டார். அடுத்த வினாடியே ஒருவித உணர்ச்சி பெருக்கால் தம்மையே மறந்து போனதைக் கண்டேன். அந்த நிலையில் காற்றில் நடப்பவர் போல தமக்குள் ஏதோ முணுமுணுத்தபடி தன் பார்வையை என் மீது பதித்தபடியே என்னை நோக்கி மெதுவாக வந்தார். முன்பு நடந்தது போல இப்போது ஏதாவது விசித்திரமான காரியத்தை செய்யப் போகிறார் என்று நான் நினைத்தேன். கண் இமைப்பதற்குள் தன்னுடைய வலது பாதத்தை என் மீது வைத்தார். அவரது கால் என் மீது பட்டதுதான் தாமதம். பேரதிசயமான அனுபவம் ஒன்று எனக்கு ஏற்பட்டது. கண்களை திறந்து கொண்டிருக்கும் போதே என் எதிரில் இருந்த சுவர்களும் அறையும் அந்த அறையில் இருந்த எல்லா பொருட்களும் அத்துடன் இந்த பிரபஞ்சமே பயங்கர வேகத்தில் சுற்ற ஆரம்பித்து சூன்யத்தில் மறைந்து விட்டன. அந்த அறை மட்டுமல்லாமல் உலகம் முழுவதையும் உலகத்தையும் உணரும் நான் என்றும் என் உணர்ச்சியும் கூட மர்மமான சூன்யத்தில் ஒன்றில் கலந்தது. நான் பயந்து நடுங்கி ஓ என்று அலறிவிட்டேன். உடனே அவர் உரக்க சிரித்தபடி என் மார்பின் மீது தன் கையால் தடவி, இப்போது இதோடு நிற்கட்டும், சரியான காலத்தில் எல்லாம் நடக்கும் என்றார். இப்படி அவர் சொன்ன உடனேயே ஆச்சரியப்படும் வகையில் அந்த வினோதமான அனுபவம் என்னை விட்டு திடீரென மறைந்துவிட்டது. நான் மறுபடியும் பழைய நிலையை அடைந்தேன். முன்பு போலவே அறை சுவர்களும் அறையிலுள்ள பொருட்களும் எப்போதும் போல இருக்க கண்டேன். நான் இதை உங்களுக்கு சொல்ல எவ்வளவு நேரம் பிடித்ததோ அதைவிட மிக குறைவான காலத்திலேயே இவை யாவும் நடந்து முடிந்துவிட்டன. ஆனால் அந்த நிகழ்ச்சி என் மனதில் பெரிய புரட்சியை உண்டாக்கிவிட்டது. வியப்பில் அதிர்ந்து போய்விட்ட நான் இப்படி கூட காரியங்கள் நடக்குமா என்று நினைத்தேன். அது ஆட்களை மயக்குகின்ற மெஸ்மரிசமோ ஹிப்னாட்டிசமாக இருக்கலாம் என்று நினைத்தேன். ஆனால் அதுகளாக இருக்க முடியாது. ஏனென்றால் பலவீனமானவர்கள் மீதுதான் இவையெல்லாம் செய்ய முடியும். ஆனால் நானோ என்னுடைய மன வலிமையில் மிகுந்த பெருமை கொண்டிருப்பவன். நான் என்னை எத்தகைய வலிமையான மனிதனின் விருப்பத்திற்கும் உட்படுத்த மாட்டேன். நான் அந்த மனிதரை இதற்கு முன்பு வரை பைத்தியக்காரர் என்றே நினைத்துக் கொண்டிருந்தேன். இப்போது இத்தகைய காரியத்தை எப்படி அவரால் செய்ய முடிந்தது? என்னால் எந்த முடிவுக்கும் வர இயலவில்லை. இது என்னால் புரிந்து கொள்ள முடியாத புதிராகவே இருந்தது. மற்றொரு முறை இதுபோல் அவருடைய விருப்பப்படி நடக்கக்கூடாது என்று நான் தீர்மானித்துக் கொண்டேன். மூன்றாவது முறை நரேந்திரர் ராமகிருஷ்ணரை சந்திக்கச் சென்றபோது இரண்டாவது முறையின் போது ஏற்பட்ட அனுபவம் போல் மறுமுறையும் ஏற்பட்டு விடக்கூடாது என்பதில் நரேந்திரர் மிகவும் உறுதியாக இருந்தார். ஆனால் அடுத்த முறையும் அவரால் அதை தடுக்க முடியவில்லை.
அந்த சந்திப்பின் போது குருதேவர் அவருடன் பேசியபடியே காளி கோயிலின் பக்கத்தில் இருந்த யதுமல்லி தோட்டத்திற்கு சென்றார்கள். சிறிது நேரம் அந்த தோட்டத்தில் உலாவிவிட்டு அந்த வீட்டின் வெளிப்புறத்தில் அமர்ந்தார்கள். சுற்றிலும் யாரும் இல்லை, இருவர் மட்டுமே தனியாக இருந்தார்கள். சிறிது நேரத்தில் குருதேவர் தெய்வீக பரவசத்தில் ஆழ்ந்தார். அந்த காட்சியை வியப்போடு நரேந்திரர் பார்த்து கொண்டிருந்த போது திடீரென அவரை தொட்டார். உடனே நரேந்திரர் உலக நினைவை இழந்தார். அவருக்கு நினைவு வந்தபோது குருதேவர் அவர் மார்பின் மீது தன் கையால் தடவிக்கொண்டிருப்பதைக் கண்டார். நரேந்திரன் நினைவிழந்த போது என்ன நடந்தது என்பதை அறிந்து கொள்ளவில்லை. ஆனால் அந்த நிலையில் இருந்த அவரிடம் குருதேவர் பல செய்திகளை கேட்டு தெரிந்து கொண்டார். இதை பற்றி குருதேவர் பிற்காலத்தில் கூறும்போது, அவன் அந்த நிலையில் இருந்தபோது நான் பல கேள்விகளை கேட்டேன். அவனுடைய முன் வரலாறு என்ன, எங்கிருந்து வந்தான், இந்த உலகத்தில் அவன் செய்ய இருக்கும் பணி என்ன என்று கேட்டேன். அவனும் தன் மனதுக்குள் ஆழ்ந்து மூழ்கி என்னுடைய இந்த கேள்விகளுக்கெல்லாம் பொருத்தமான பதில்களை சொன்னான். அந்த பதில்கள் நான் அவனை பார்த்ததும் யூகித்து உணர்ந்த செய்திகளை உறுதிப்படுத்தின. அவை எல்லாமே மிகவும் ரகசியமாக காக்கப்பட வேண்டியவை. சிலவற்றை மட்டுமே இங்கு சொல்கிறேன். அவன் முற்பிறவிலேயே பூர்ண நிலையை எய்திய ஒரு முனிவன், தியானம் கைவரப்பெற்றவன். தான் யார் என்பதை என்றைக்கு புரிந்து கொள்கிறானோ அன்றைக்கு யோகத்தின் மூலம் தன் உடலை விட்டு சென்று விடுவான் என்று கூறினார். ஸ்ரீ ராமகிருஷ்ணரின் மூலம் அளவற்ற வலிமையான ஒரு சக்தி செயல்படுகிறது என்பதில் நரேந்திரருக்கு இப்போது உறுதியான நம்பிக்கை ஏற்பட்டது. இதற்கு முன் அவரை பைத்தியம் என்று நினைத்த இவர் மனதில் அவரிடம் மிகுந்த மதிப்பு ஏற்பட்டது. கடவுளை காண்பதற்கு குரு அவசியம் என்பதில் நரேந்திரர் நம்பிக்கை இல்லாதவர். பலவீனத்திற்கும் குறுகிய நினைவுகளுக்கும் ஆளாகும் ஒரு மனிதன் மற்றொரு மனிதனுக்கு தெய்வத்தை எப்படி காட்ட முடியும் என்று அவர் நினைத்தார். அவருடைய இந்த நம்பிக்கை அவர் சேர்ந்திருந்த பிரம்ம சமாஜ கொள்கைகளால் மேலும் வலிமை பெற்றது. ஆனால் குருதேவரை பார்த்ததும் அத்தகைய மனிதர்கள் உண்மையில் இருக்கிறார்கள் என்பதை அவர் அறிந்து கொண்டார். ஸ்ரீ ராமகிருஷ்ணரால் தனக்கு கடவுளை காட்ட முடியும் என்ற நம்பிக்கை அவருக்கு ஏற்பட்டது என்றாலும் தன்னுடைய பகுத்தறிவாலும் சொந்த அனுபவத்தாலும் மேலும் சோதித்து பார்த்தாலே அன்றி ஸ்ரீ ராமகிருஷ்ணரின் கருத்துக்களை ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்பதில் அவர் உறுதியாக இருந்தார். அவரிடம் இயல்பாகவே இருந்த துறவு, தியாகம் ஆகிய குணங்கள் குருதேவரின் தொடர்பினால் மேலும் வலிமை பெற்றது. ஒருமுறை நரேந்திரர் பல நாட்களாக தட்சிணேஸ்வரம் வரவில்லை. அந்த பிரிவை குருதேவரால் தாங்க முடியவில்லை. அப்போது அங்கிருந்த சீடர்களிடம் நரேந்திரனின் அற்புதமான குணாதிசயங்கள் பற்றி புகழ்ந்து பேசியபடி லயித்திருந்தாலும் அவர் வரவில்லையே என்ற துக்கம் தொண்டையை அடைக்க அவர் அறையை அடுத்திருந்த வராந்தாவிற்கு சென்று அன்னை காளியிடம், தாயே, அவனை பார்க்காமல் என்னால் வாழ முடியாது, அவனை இங்கே அழைத்து வா என்று சொல்லி தேம்பி தேம்பி அழுதார். பிறகு ஒருவாறு தம்மை தேற்றிக்கொண்டு அறைக்கு திரும்பினார். அங்கு அமர்ந்திருந்த பக்தர்களிடம் துயர சுமையோடு, நான் எவ்வளவோ அழுது பார்த்து விட்டேன், அப்பொழுதும் அவன் வரவில்லையே, அவனை காணாததால் என் மனதில் தாள முடியாத வலி உண்டாகிறது, என் இதயத்தை அப்படியே கசக்கி பிழிவது போல் இருக்கிறது. ஆனால் அவன் இதை பற்றி கவலைப்படவில்லையே என்று சொல்லிவிட்டு வேதனை தாள முடியாதவராய் அங்கிருந்து வராந்தாவிற்கு சென்றார்.
சிறிது நேரத்தில் மறுபடியும் அறைக்கு திரும்பி அங்கிருந்த பக்தர்களிடம், ஒரு கிழவன் இப்படி யாரோ ஒருவனுக்காக அழுவதையும் புழுங்குவதையும் பார்த்தால் மற்றவர்கள் என்ன நினைப்பார்கள்? நீங்கள் என்னுடையவர்கள், உங்கள் முன்னால் அழுவதில் எனக்கு ஒன்றும் அவமானமில்லை. ஆனால் மற்றவர்கள் பார்த்தால் என்ன நினைப்பார்கள்? ஆனால் என்னால் வேதனையை தாங்க முடியவில்லை என்று கண்ணீர் வடித்தார். அவருக்கு நரேந்திரிடம் இருந்த அன்பை கண்ட பக்தர்கள் வாயடைத்து போனார்கள். ராமகிருஷ்ணர் மற்ற சீடர்களிடமும் மிகுந்த அன்பு செலுத்தினார். ஆனால் நரேனிடம் செலுத்திய அன்போடு ஒப்பிடும்போது அவையெல்லாம் மிக மிக சாதாரணமாகும். ஏனென்றால் பெரிய மனிதன் போல் நடிக்கும் நடிப்பு, அநீதி இவைகளுக்கெல்லாம் நரேந்திரன் பயங்கரமான எதிரி. அப்படிப்பட்டவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை துணிவோடு எதிர்ப்பார். அவரது இந்த செயல் கள்ளம் கபடமற்ற தன்மையாலே என்பதை அறியாதவர்கள் அவர் அகங்காரம் பிடித்தவர் என்று கூறுவார்கள். ஆனால் ராமகிருஷ்ணர் நரேனின் இந்த குணத்தை முற்றிலும் மாறுபட்ட கண்ணோட்டத்தில் கண்டு பாராட்டினார். அது பற்றி குருநாதர் கூறும்போது, நரேன் மாசு மறுவற்ற தங்கம் போன்றவன். அவனுடைய இந்த கோபமும் பிடிவாதமும் அவன் தன்னிடம் கொண்டுள்ள தன்னம்பிக்கையாலும் மனக்கட்டுப்பாட்டிலும் இருந்தே தோன்றியவை. தன்னுடைய ஆத்மாவின் தூய்மையில் அவன் நிலை பெற்றிருப்பதால் மற்றவர்கள் தன்னை பற்றி பேசுவதை அவன் அலட்சியம் செய்வான். இன்னும் சில ஆண்டுகளில் நரேந்திரன் உலகின் எல்லோரையும் விட மிக உயர்ந்தவனாகப் போவதையும், அப்போது உலக குருவாக விளங்கப் போகும் அவனிடம் இந்த குணங்களெல்லாம் மனித சமூகத்தின் துயரை நீக்க அரும்பெரும் குணங்களாக பயன்படப் போவதையும் குருதேவர் தெளிவாக அறிந்திருந்தார். ஒருமுறை குருதேவரின் அருகில் இந்தியாவிலும் இங்கிலாந்திலும் புகழ்பெற்றிருந்த கேசவ சந்திரசிங், அவருடைய தோழரும் வங்காளம் முழுவதும் புகழ்பெற்றவருமான விஜயகிருஷ்ண கோஸ்வாமியும் மற்றும் பல பிரம்மசமாஜ பக்தர்களும் நரேந்திரனும் கூடியிருந்தனர். குருதேவர் கட்டிலின் மேல் பரவச நிலையில் அமர்ந்தபடி புகழ்பெற்ற அந்த பிரம்மசமாஜ தலைவரான கோஸ்வாமியையும் நரேனையும் மாறி மாறி பார்த்து கொண்டிருந்தார். அவரது உள்மனதில் பிற்காலத்தில் நரேந்திரர் ஈட்டப்போகும் பெரும் புகழும் சிறப்பும் தோன்றின. கூட்டம் முடிந்ததும் குருதேவர் அங்கிருந்த பக்தர்களை பார்த்து, இதோ பாருங்கள், கேசவரிடம் ஒரே ஒரு கலைதான் இருக்கிறது. அதுவே அவரை இவ்வளவு புகழும் பெருமையும் உடையவராக ஆக்கியிருக்கிறது. ஆனால் நரேனிடமோ அதை போல 18 கலைகள் இருக்கின்றன. கேசவரிடமும் விஜயரிடமும் ஞானம் ஒரு மெழுகுவத்தி போல் ஒளிவதை நான் கண்டேன். ஆனால் நரேந்திரனிடம் அது ஒரு சூரியன் போல ஒளி வீசி அறியாமையையும் மன மயக்கத்தையும் அதன் சுவடில்லாமல் நீக்குகிறது என்றார். குருதேவரின் இந்த புகழ்ச்சியை கேட்டதும் நரேந்திரர் மகிழ்ச்சி அடைவதற்கு பதில் மிகவும் கூனிக்குரியவராய் அவரிடமே, இதற்காக இப்படியெல்லாம் பேசுகிறீர்கள்? புகழ்பெற்ற கேசவரும் ஞானி விஜயரும் எங்கே? ஒன்றும் தெரியாத சிறுவனான நான் எங்கே? நீங்கள் இப்படியெல்லாம் பேசுவதை கேட்டால் எல்லோரும் உங்களை பைத்தியம் என்று சொல்வார்கள். தயவு செய்து இனிமேல் இப்படி பேசாதீர்கள் என்றார். இது கேட்ட ராமகிருஷ்ண நரேந்திரனை பார்த்து, நான் அதை சொல்லாமல் இருக்க முடியவில்லை. அதெல்லாம் எனது சொந்த வார்த்தைகள் என்று நினைக்கிறாயா? அன்னை காளி எனக்கு சில காட்சிகளை காட்டுகிறாள். நான் அவற்றை அப்படியே திரும்ப சொல்கிறேன். அவள் உண்மையைத் தவிர வேறு எதையும் காட்டுவதில்லை என்றார்.
குருதேவர் தான் கூறிய வார்த்தைகளை அன்னை காளியோடு தொடர்புபடுத்தி பேசிய போது நரேந்திரருக்கு சிறிதும் பிடிக்கவில்லை. அது காளியின் வார்த்தையா அல்லது உங்கள் மூளையின் விசித்திரமான கருத்தா? நான் உங்கள் நிலையில் இருந்தால் எனக்கு இப்படி தோன்றுவதெல்லாம் காளியின் பேச்சு என்று சொல்ல மாட்டேன். அதெல்லாம் முழுக்க முழுக்க என் மனதில் தோன்றும் கற்பனையே என்று சொல்வேன். மேல்நாட்டு தத்துவ ஞானிகள் புலன்களால் நாம் இப்படி அடிக்கடி ஏமாற்றப்படுகிறோம் என்று கூறுகின்றனர். நீங்கள் என்னை மிகவும் விரும்புகிறீர்கள். நான் சிறந்தவனாக வரவேண்டும் என்று எப்போதும் ஆசைப்படுகிறீர்கள். இவைகளால் அப்படிப்பட்ட எண்ணங்கள் தோன்றுவது மிக இயற்கையானதாகும் என்றார். இவ்வாறு நரேந்திரர் குருதேவரின் உறுதியாக உருவான நம்பிக்கைகளையெல்லாம் அடிக்கடி நொறுக்க முயன்றார். குருதேவர் தெய்வ பரவசத்தில் இருக்கும்போது நரேந்திரர் அப்படி பேசினால் அதை காதிலேயே போட்டுக்கொள்ள மாட்டார். ஆனால் சாதாரண நிலையில் இருக்கும்போது அப்படி பேசினால் மிகுந்த கவலையடைந்து நரேனைப் போல தூய்மையானவர்களே தம்முடைய தெய்வீக காட்சிகளை சந்தேகம் கொள்வதை பற்றி காளியிடம் சென்று நரேன் இப்படியெல்லாம் பேசுகிறானே என்று அழுவார். அதற்கு காளியோ, நீ ஏன் அவன் சொல்வதையெல்லாம் கேட்கிறாய்? அவன் இன்னும் சில நாட்களில் நீ சொன்ன ஒவ்வொரு வார்த்தைகளையும் உண்மை என்று ஏற்றுக்கொள்வான் பார் என்பார். அதன் பிறகே குருதேவர் அமைதியடைவார். இது தொடர்பான மற்றொரு சுவையான நிகழ்ச்சியும் நடந்துள்ளது. அதனை அடுத்த பதிவில் பார்க்கலாம்.